உங்க சீலிங் ஃபேனை துடைக்க இன்னுமா சிரமப்பட்டுட்டு இருக்கீங்க? அட ஒரு பாட்டில் போதும், நின்ன இடத்துல துடைக்கலாம். வீட்டில் ஃபேன் துடைப்பது எப்போதும் சற்று கடினமாகவே இருக்கும். ஸ்டூல் ஏறி ஒவ்வொரு இறக்கையையும் துடைப்பது சில நேரங்களில் கஷ்டமாகவும் தூசி எங்கும் பரவி விடுவதாலும் சிரமமாக தோன்றும். இப்போதோ இதற்கு எளிய வழி இருக்கிறது. தேவையற்ற பிளாஸ்டிக் பாட்டில் ஒன்றை பயன்படுத்தி இந்த சிக்கலை எளிதாக தீர்க்கலாம் என்று ட்ரீட்ஸ் இன் பிளாக்ஸ் ஃபைவ் நாசிகா யூடியூப் சேனலில் கூறியிருக்கிறார். இதற்கு தேவைப்படும் பொருட்கள்: பழைய பிளாஸ்டிக் பாட்டில், கத்தி, மைக்ரோ ஃபைபர் துணி அல்லது ஏதாவது காய்ந்த துணி, மாப் ஸ்டிக். முதலில் ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலை எடுத்து அதன் முன்புறமும் பின்புறமும் சுமார் பதினைந்து சென்டிமீட்டர் நீளத்திலும் ஐந்து சென்டிமீட்டர் அகலத்திலும் வெட்டி எடுக்கவும். ஃபேனுக்கு பதினேழு முதல் பதினெட்டு சென்டிமீட்டர் நீளம், எட்டு முதல் ஒன்பது சென்டிமீட்டர் அகலம் எடுத்துக்கொள்ளலாம். வெட்டும் முன் கத்தியை லேசாக சூடு செய்து வெட்டினால் எளிதாக வெட்டப்படும். பாட்டிலின் நடுவே ஒரு சிறிய துளை உருவாக்கவும். அதில் உங்கள் ஆள்காட்டி விரல் சற்று வெளியே வரும் அளவிற்கு இருந்தால் போதும். பிறகு இரண்டு துணிகளை எடுத்து பாட்டிலின் வெட்டிய பாகங்களில் நன்றாக சொருகவும். வீட்டில் உபயோகப்படும் மாப்ஸ்டிக்கின் மேல் பகுதியை கழற்றி அந்த துளையில் நன்றாக சொருகி பொருத்தவும். இப்படி செய்ததும் உங்கள் ஃபேன் கிளீனர் தயார். தரையில் நின்று கொண்டே இந்த கிளீனரை ஃபேன் இறக்கைகளில் மேலும் கீழும் நகர்த்தி தூசியை எளிதாக நீக்கலாம். தூசி அறை முழுவதும் பரவாமல் இருக்க ஃபேனுக்கு கீழே ஒரு பழைய துணி அல்லது பேப்பரை விரித்து வைக்கவும். முதலில் காய்ந்த துணியால் துடைத்து தேவைப்பட்டால் நீரில் நனைத்து நன்றாக பிழிந்து அதே துணியால் மீண்டும் துடைத்து ஃபேனை பளபளப்பாக மாற்றிக்கொள்ளலாம்.
நான் இங்கே அரை லிட்டர் அளவுக்கு பழைய பிளாஸ்டிக் பாட்டில் எடுத்திருக்கேன். ஆனால் நீங்கள் ஒரு லிட்டர் அளவுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ வந்து கத்தியை வந்து நீங்கள் சூடு பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது முன்னாடி மட்டும் இல்லை, பின்னாடியும் அதே மாதிரி ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர்ஸ் லென்த்தும் ஃபைவ் சென்டிமீட்டர்ஸ் பிரெத்தும் வந்து நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ முன்னாடியும் பின்னாடியும் ஒரே லெவலாக நம்மளுக்கு கட் பண்ணியிருக்கணும். இப்போ வந்து இந்த நடுவில் ஒரு கேப் இருக்கு இல்லையா, இந்த கேப்பில் வந்து நம்ம சின்னதாக ஒரு ஓட்டை போட போகிறோம். இந்த ஓட்டை பார்த்தீங்கன்னா நம்மளோட ஒரு விரல், ஒரு பாயிண்டர் ஃபிங்கர் வந்து லைட்டாக வெளியே வர மாதிரி இருக்கணும். அவ்வளோதான். ரொம்ப பெருசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப சிறுசாகவும் இருக்கக்கூடாது. இப்போ நான் இங்கே ரெண்டு மைக்ரோ ஃபைபர் கிளாத் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிளாத்துன்னு கிடையாது, நீங்கள் ஃபேன் துடைக்கிற எந்த துணியாக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துக்கலாம். இந்த துணி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் காஞ்ச துணியாக இருக்கணும், அதாவது ஈரம் இருக்கக்கூடாது. ஏன்னா காஞ்ச துணியில தான் வந்து தூசி வந்து சீக்கிரமாக நம்மளுக்கு வந்து கீழே வரும். ஸோ இந்த ரெண்டு சைட்லேயும் நம்மளுக்கு கேப் இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு சைட்லேயும் ஒவ்வொரு டவலையும் நம்ம வச்சு எடுத்துடலாம். ஸோ ஒவ்வொரு சைட்லேயும் நான் மைக்ரோ ஃபைபர் கிளாத் வந்து வச்சுட்டேன். இப்போது உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், நடுவில் வந்து நம்மளுக்கு கட் பண்ணி எடுத்த கேப்பும் இருக்கும். இங்கே வந்து நான் மாப்போட ஸ்டிக் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் இருக்கிற மாப் வந்து தனியாக ஸ்டிக் கலட்டுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதை எடுத்து நான் இங்கே வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம சின்னதாக ஒரு ஹோல் போட்டோம் இல்லையா, அந்த இடத்துல நம்ம சொருகி ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம எப்படி ஃபேன் துடைக்க யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
இப்போ நீங்கள் கீழே நின்றுட்டு ஃபேனில் இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு முன்னாடியும் பின்னாடியும் இழுத்து விட்டிங்கன்னா அதில் இருக்கிற தூசி, மேலே இருக்கிற தூசி, அப்புறம் அடியில் இருக்கிற தூசி எல்லாமே சீக்கிரமாக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து நான் பெட் மேலே இந்த ஃபேன் இருக்குது. ஸோ நான் பெட் மேலே தூசி ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு டவல் போட்டிருந்தேன். நான் வந்து இங்கே வெறும் ட்ரை கிளாத் மட்டும்தான் போட்டு டஸ்ட் பண்ணி எடுத்தேன். செகண்ட் டைம் ஈர துணி யூஸ் பண்ணலை. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் நான் சும்மா டஸ்ட் பண்ணதுலேயே எனக்கு எல்லா தூசியும் வந்து வந்துருச்சு. ஸோ அதுக்கப்புறம் நான் ரெண்டாவது வாட்டி வெட் கிளாத் போட்டு துடைக்கல ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஃபேன் பெட்டுக்கு மேலே இருந்தனால இப்படி ஒரு டவல் நான் போட்டுக்கிட்டேன். இப்போ இந்த டவலை நம்ம எடுத்து டஸ்ட்பினில் டஸ்ட் பண்ணிட்டா மட்டுமே போதும். நம்மளோட வேலை வந்து ரொம்பவே ஈஸியாக சுலபமாக முடிஞ்சிரும். இனி ஃபேன் வந்து துடைக்கிறதுக்கு நம்மளுக்கு யாரோட ஹெல்ப்பும் தேவையில்லை. நம்மளே வீட்டில் ஈஸியாக அதை பண்ணி எடுத்துடலாம்.